அம்மா, அப்பா,
நாங்க சுகமா வாழ்றதுக்கு சொத்து சேர்த்து வைக்கிறீங்க.
கண்ணியமா வாழ கல்வி கொடுத்தீங்க. கஷ்டப்படாம வாழ காசு சேர்க்குறீங்க.
ஆனா நாங்க வாழ வேண்டிய உலகத்தை மறந்துட்டீங்களே.
அதை நெகிழியால நிரப்பிட்டீங்களே.
தந்தனத்துவம் என்று சொல்லியே வில்லினில் பாட,
ஆமா வில்லினில் பாட
வந்தருள்வாய் மண்ணின் அன்னையே.
தந்தனத்தோம் என்று சொல்லியே வில்லினில் பாட, ஆமா வில்லினில் பாட வந்தருள்வாய் மண்ணின் அன்னையே.
தானதந்தத்தோடு ஏழு சந்தங்களின் தாளத்தோடு Plastic பற்றி பாடிட வந்தோம். அதனை நீங்கள் காதில் வாங்கி போட்டிட கேட்டோம்.
ஆணவ கண்ணோடு அற்ப பொருள்களின் ஆசையோடு பன்மடங்கு Plastic படைத்தோம். அதனை நாங்கள் கண்டபடி கடலில் விட்டோம் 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 விட்டோம்.
கடலுக்குள்ள அல்லா உசுரும் மாட்டிக்கின்னு மொய்க்குது. குப்பை கூலம் டன் கணக்கா மீனுக்கெல்லாம் டண்டனக்கா
டண்டனக்கா டண்டனக்கா டண்டனக்கா.
குப்பை கூலம் டன் கணக்கா மீனுக்கெல்லாம் டண்டனக்கா டண்டனக்கா டண்டனக்கா
டண்டனக்கா டண்டனக்கா. கரை தள்ளும் திமிங்கலமே வயிறு முழுக்க வயிறு முழுக்க தூக்கி போட்ட Plastic கவரே, தூக்கி போட்ட Plastic கவரே.
அதாகப்பட்டது என்னன்னா,
அது என்னன்னா
ஆண்டு இரண்டாயிரத்தி ஐம்பதுல
இயர் டுவெண்ட்டி பிப்டி ஆகுங்காட்டே
கடல்ல
நம்ம கடலாண்டா.
ஏமா தமிழ்ல தானே பேசிக்கிட்டு இருக்கேன், நீ ஏமா வேற மொழிக்கு மாத்திக்கிட்டு இருக்க? நிறுத்துமா, எதுல விட்டேன்?
நம்ம கடலாண்ட.
ஆ கடலாண்ட.
நீங்களுமா?
ஒட்டிக்கிச்சியா? ஆ ரெண்டாயிரத்தி ஐம்பதுல கடல்ல மீன்களை விட Plastic தான் அதிகமா இருக்குமா ஐயா?
ஏனுங்க, எனக்கு ஒரு கேள்வி.
சொல்லுங்கய்யா.
அப்போ வலைய வீசினா நெத்திலி சிக்காது, நெகிழி தான் சிக்கின்றீங்க.
ஆமா ஐயா.
நெத்திலி கேள்விப்பட்டிருக்கோம், அது என்ன நெகிழி?
ஐயா, இந்த Plastic தான் ஐயா தமிழ்ல நெகிழின்னு சொல்லுதோம்.
ஓ, நெகிழி.
இந்த நெகிழியத்தான் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஆறுல ஒரு விஞ்ஞானி வெகுளியா கண்டுபிடிச்சாரியா.
ஆமா, கண்டுபிடிச்சாரு.
ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல தான் இந்த நெகிழி தீயா பரவிச்சு.
அப்படி என்னப்பா ஸ்பெஷல் இந்த நெகிழில?
என்னம்மா இப்படி கேட்டுட்டீங்க? உங்களுக்கு விளங்குத மாதிரி சொல்லுதேன்.
சொல்லுங்க.
இந்த நெகிழி ஒரு நல்ல புருஷ மாதிரியா?
இன்னாத புருஷனா?
ஆமா, நீங்க என்னதான் திட்டி தீத்தாலும் எரும மாட்டு மேல மழை பெஞ்ச மாதிரி ஒரு சொரணையே இல்லாம இருக்குது.
ஐயோ,
அதான் டியூரபிலிட்டி.
பொண்டாட்டி இழுக்கிற இழுப்புக்கெல்லாம் வளைஞ்சு கொடுக்குது.
அட நம்ம ஃபிளெக்சிபிலிட்டி.
அது
பாத்திரம் கழுவுறதுல இருந்து பாத்ரூம் கழுவுற வரைக்கும் எல்லா வேலையும் செய்யறது.
ஐ வெர்சட்டிலிட்டி.
இதுதான் Plastic. இத சொல்லி மாளாதியா?
சொல்லி மாளாதுங்க, ஆரம்பிச்ச நேரம் போதாதுங்க.
ஆமா, சொல்லி மாளாதுங்க, ஆரம்பிச்ச நேரம் போதாதுங்க.
மின்சார கம்பிய கூட நீ தொடலான்னு நம்பிடலாம்.
Electric insulation.
சூடான குக்கரையும் நீ சுலபமா தூக்கிடலாம்.
Heat insulation.
கணனியும் மின்னணுவும் காணா போயிரும் Plastic போனா.
ஆமா
மருத்துவத்தின் மகத்துவமே மங்கி போயிரும் Plastic போனா.
ஆமா, மங்கி போயிரும் Plastic போனா. இவ்வளவு நல்ல விஷயங்களுக்கு காரணமான இந்த Plastic இன்னைக்கு பல நல்ல விஷயங்களுக்கு காரணமாயிருச்சு.
ஐயோ,
அதுக்கு யாரு காரணம்?
யாரு?
ஆமா, நாம தான்.
ஐயா, ஒரு கேள்வியை கேட்க
கேளுங்க.
ஒரு சராசரி மனுஷனுக்கு ஆயுசு எவ்வளவுயா?
நே, கல்யாணம் ஆனவனா ஆகாதவனா?
இந்தா நீ வீட்டுக்கு வரணுமா வானாமா?
உங்க குடும்ப சண்டைய வெளில வச்சுங்கப்பா. ரெண்டுக்கும் ஆவரேஜா ஒரு நம்பரை சொல்லு.
ஒரு எழுபத்தஞ்சு வருஷனே.
எழுபத்தஞ்சு வருஷம். இப்ப ஒரு முறை குடிச்சிட்டு தூக்கி போடுறோம் ஐயா இந்த Plastic பாட்டிலு, அதோட ஆயுசு எவ்வளவுயா? ஐயா, ஏன்னா பள்ளிக்கூடமா கையை தூக்கிட்டு ஏமா பதில் தெரிஞ்சு சொல்லுமா.
சுமார் நானூத்தி ஐம்பது வருஷம்.
நானூத்தி வருஷமா?
நானூத்தம்பது வருஷம். இந்த பதில் உங்களுக்கு உரைக்கலன்னா உங்களுக்கு உரைக்கிற மாதிரி இன்னொரு கேள்வியை கேட்க ஐயா.
கேளுங்க.
ஏய்யா, உங்களுக்கு ஒரு மகன் இருக்கான்.
ஆமா இருக்கா.
அவனுக்கு பிற்காலத்துல ஒரு மகன் பிறந்தா அவன் உங்களுக்கு என்ன வேணும் ஐயா?
ஆ, பேரப்பிள்ள.
அவனுக்கு ஒரு மகன் பிறந்தா
கொள்ளு பேரன்.
அவனுக்கு ஒரு மகன் பிறந்தா
லொல்லு பேரன்.
ஏய்யா எள்ளு பேரையா? ஏய்யா மாத்தி சொல்லிக்கிட்டு இருக்க?
கொள்ளு பேரனை பாக்குறதே பெருசு, இது அதுக்கும் மேலையானே.
ஏய், நீ எடக்கு முடக்கா கேள்வி கேட்டாலும் கடக்கு முடக்கம் மூளை வேலை செய்தியா?
அப்படி.
ம். அதாவது நாம கொள்ளு பேரனை பார்க்குறோமோ இல்லையோ, இந்த Plastic பாட்டிலு நம்ம கொள்ளு பேரன், அவனோட கொள்ளு பேரன், அவனோட கொள்ளு பேரன், கொள்ளு பேரனுடைய கொள்ளு பேரனுடைய கொள்ளு பேரனுடைய கொள்ளு பேரன், மொத்தம் பதினாறு சந்ததிகளை பார்த்துட்டு தான் ஐயா போய் சேரும்.
ஏனுங்க நெசமாவா சொல்றீங்க?
நெசமாதான் ஐயா சொல்லுது.
அன்னாடம் இது ஒரே முறை பயன்படுத்தி போட்டா தூக்கி போடுறோம்.
ஐயா செய்யறது
நெம்ப விஷனமா இருக்குதுங்க. இப்படி மலையா கூச்சி போட்டோமே.
நல்லா இருக்கிற மலைய கொடைஞ்சிட்டு மலையா பிளாஸ்டிக்க குவிச்சோமே.
ஆமா, மலையா பிளாஸ்டிக்க குவிச்சோமே.
ஆத்துல இருக்கிற மணலை அள்ளிட்டு மிதக்க விட்டோமே பிளாஸ்டிக்கையே.
ஆமா, மிதக்க விட்டோமே பிளாஸ்டிக்கையே.
பாட்டில் ஒண்டியா?
ஒண்டியாவா? என்ன சொல்லுதாங்க?
நான் அப்பளே சொன்னேன்ல, இந்த அம்னி பேசுறதுக்கு ஒரு டிரான்ஸ்லேட்டர் வைக்கணும்னு சொன்னேன்.
ஏன் அதுக்கு தானே அந்த ஆள் வச்சிருக்கோம். என்னய்யா சொல்லியா?
மட்டுனே.
ஓ, Plastic மட்டுமாவா? அப்புறம்
நம்ம மளிகை கடை இருக்குல்ல.
மளிகை கடையா?
கடையா?
ஆ
நம்ம கிராசரி ஸ்டோர்னே.
கிரோசரி ஸ்டோர் இங்க இருக்கா?
அதான் அங்க பார்த்தா நம்ம ஜனம்லாம் பூரா ஒரு ஈஸ்டைலா ஒரு வண்டிய ஈஸ்டுக்குன்னு போதுங்களே. அது என்ன வண்டி அது?
ஷாப்பிங் காட்ட சொல்லுதாங்களா?
அது அது அதுக்குள்ள பார்த்தா ஒரே கேரி பேக்கா ரொப்பிக்கின்னு போதுங்க.
ரொப்பிக்கிட்டு போதா?
நிரப்பிக்கிட்டு போறாங்களா?
அப்படியா?
அங்க பாக்குறேன், உள்ள ஒரு அக்கா அவ்வளோ Plastic கவர் இருக்கு. அது காய்கறி வாங்குதா, கேரி பேக் வாங்குதா, ஒண்ணுமே பிரியலப்ப.
அந்த கேரி பேக்கை தான் ரீசைக்கிள்ல போட்டோம்ல.
ஆமா, நீ போட்ட கீஷ, நீ போடுற Plastic லாம் அங்க குப்பை பேட்டாண்டா தான் போய் குமிஞ்சு கறக்குது. அங்க ஒரே கப்பு தாங்க முடியலப்பா.
ஐயோ, என்ன படிப்பு படிச்சு என்ன பிரயோசனம்?
ஆமாய்யா,
இந்த கிறகம் பிடிச்ச பிளாஸ்டிக்கை தொண்ணூத்தோரு சதவீதம் மறுசுழற்சியாம். அதான் ரீசைக்கிளே பண்றது இல்லைங்க.
ஏ வந்துட்டாரியா இங்கிலீஷ் ப்ரொஃபஸரு. ஏய்யா, நீ எல்லாம் பள்ளிக்கூடம் போன காலத்துல மளிகை கடைக்கு என்ன கொண்டு போன?
மாச கணக்கா துவைக்காத மஞ்ச பை.
அப்படி.
அப்ப பால் வாங்க
எங்க ஆட்சி கொடுத்த அலுமினிய சொம்பனே.
அப்ப காய்கறிக்குமா?
கோயந்தமா பின்ன கூடப்பா.
ஆனா இப்ப
மஞ்ச பையத்தான் மட்டன் ஸ்டாலுக்கு தூக்கிட்டு போனமே தெருவினிலே,
தூக்கிட்டு போனமே தெருவினிலே.
இன்னைக்கு நாம கேரி பேக்க வாங்கி தூக்கி எறிகிற ரோட்டு நில. ஆமா, தூக்கி எறிகிற ரோட்டு நில.
பொட்டுக்கடலை வாங்குறதுக்கு பொட்டலம் போட்ட காலம் போச்சு, கேரி அவுட்டும் சிப்பு லாக்கும் போமு ஆச்சு.
கேரி அவுட் சிப்பு லாக்கு போமு ஆச்சு.
விருந்துக்கு இருந்த வளையல போய் போர்க்கு Plastic ஸ்பூனும் பிளேட்டும் ஆச்சு.
ஃபோர்க்கு Plastic ஸ்பூனும் பிளேட்டும் ஆச்சு. கூலிங் வாட்டர் குடிக்கிறதுக்கு குளிர்ந்த மண்ணு பானை போச்சு, ரெஃப்ரிஜரேட்டர் பெருசாச்சு.
ரெஃப்ரிஜரேட்டர் பெருசாச்சு.
பிபிஎஃப் ஆல ரசாயனம் கலந்து குடிக்கிற நீரு கூட விஷமாச்சு. குடிக்கிற நீரு கூட விஷமாச்சு.
ஐயா, இப்படி பிரச்சனைகளா சொல்லிக்கிட்டு இருந்தா இதுக்கு தீர்வு தாயா என்ன?
இந்த நாட்டாம தீர்வு என்னன்னா, இந்த யூஸ் அண்ட் த்ரோவை தூக்கி எரிஞ்சு போட்டு யூஸு ரீயூஸு ரீயூஸு ரீயூஸுன்னு மாறணும்.
என்னய்யா? போட்டு ஆ
கண்டுசுனா சொல்லு போட்டா ஆமா.
சரியா சரியா சரியா.
அப்ப இந்த பாட்டில்ல திரும்ப திரும்ப தண்ணி ஊத்தி குடிக்கலாம்.
ஆ குடிக்கலாமியா நீ? ஆனா கூடிய விரைவில் உன் லிவர் வெடிக்கலாம்.
ஐயோ
ஐயோ அம்மா,
பரவாயில்லையா?
ஒழுங்கா Plastic பாட்டில தூக்கி எறிஞ்சிட்டு செம்புலையோ
ஆ ஆ
ஆ ஆ அப்படி
எவர் சில்வர் சொம்புலையோ இனிமே தண்ணி குடிங்க.
ம்
அந்த ஆண்ட ஒரு டீ கடைக்குதுப்பா.
டீ கடையா?
டீக்கடையா
ஆ,
நம்ம ஸ்டார் பக்ஸ்னே.
புள்ளி வச்சா கோலம் போடுறாரு.
பொண்டாட்டி மனசு புரிஞ்சு வச்சிருக்காமியா?
போடுவார்ல.
ஆ
அங்க ஸ்டார் பக்ஸ்ல Plastic ஸ்ட்ராஸ் எல்லாம் ஓசி கட்டிட்ட மாதிரி
ஆ ஆ ஆ
ஆ
மக்களை எல்லாம் கேட்டுக்கோங்க.
ஆ
ஆ
ஊட்டாண்ட போய் இருக்கிற Plastic ஸ்ட்ராஸ் எல்லாத்தையும் கடாசிட்டு
ம்
கடாசிட்டு
மெட்டல் ஸ்ட்ராஸ்க்கு மாறிக்கணுங்க.
முக்கியமா அம்னி அக்கா,
ஆ ஏ அண்ணாச்சியில் ஊட்டிலையா?
அட அவிகிட்ட சொன்னால் வீட்டில் உரைக்கிற மாதிரி சொல்லுவாங்கல்ல, இப்போ இங்கே பார்க்குறீங்கல்ல.
ஆமாம் சொல்லிடுவாங்கய்யா. ஆமாய்யா ஆமாய்யா. ஆ ம்
முக்கியமாக அம்மனி அக்கா கடைக்கு போகிறப்போ ரீசைக்கிள் பேக்கை மறக்காமல் எடுத்துகிட்டு போயிருங்க.
ஆ
மறந்துட்டோம்னா
ஆ வந்துட்டாரியா?
ஏய்யா, ஏ வாலெட்டை மறந்தா என்னையா பண்ணுவ நீ?
ஆ வெரசா போய் எடுத்துட்டு வந்துருவோம்ல.
ஏய் அதே மாதிரி பைய போய் பைய எடுத்துட்டு வந்துரு.
ஆ
இதுதான் ரீசைக்கிள், ரெடியூஸ், ரீயூஸ்.
ரீசைக்கிளு,
ஏய்
ஆமா
ஏ ரீசைக்கிளு
ஏய்
போடு,
ரீசைக்கிள் பண்ணா மட்டும் போதாதுங்க, நீங்க ரீயூஸ் பண்ணுங்க, நெகிழிய ரெடியூஸ் பண்ணுங்க.
நெகிழிய ரெடியூஸ் பண்ணுங்க.
நெகிழிய ரெடியூஸ் பண்ணுங்க, செம்பு சொம்பு வாங்கி தண்ணி குடிங்க, செம்பு சொம்பு வாங்கி தண்ணி குடிங்க.
ஏய்
அம்மாட்ட கேளுங்க, உங்க அப்பாட்ட கேளுங்க, அவங்க செஞ்சதை செய்யுங்க,
அவங்க
அவங்க
செஞ்சதை
செஞ்சதை
செஞ்சதை செய்யுங்க.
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 முடிவா அந்த மக்களுக்கு என்னதானே சொல்றீங்க?
தடை விதிச்சாதான் நெகிழிய தவிர்ப்போமா? நாம தமிழர்கள் யா, தடையையே தகர்க்கிறவங்க, ஜல்லிக்கட்டு மாதிரி. நாளைக்கு நம்ம பிள்ளைங்க நல்லா இருக்கணும்னா இன்னைக்கு நாம மாறணும், நான் மாறணும், இவங்க மாறணும், பார்த்துட்டு இருக்க ஒவ்வொருத்தரும் மாறணும். நாளைக்கே கடைக்கு போய் அவன் நெகிழி பைய கொடுத்தானா நெகிழி பைய எடுத்து உள்ள வை, என் கையில இருக்கு மஞ்ச பைன்னு சொல்ற மரத்தமிழனா ஒவ்வொருத்தரும் மாறணும் ஐயா. அப்படி நாம தமிழர்கள் நாம கண் விழிச்சு
கண் விழிச்சி
விழிச்சி
கொஞ்சம் கொஞ்சமா நெகிழிய குறைச்சி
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 தொடங்குவோம் Plastic புரட்சி.
புரட்சி,
புரட்சி புரட்சியா புறப்பட்டு
புரட்சியா புறப்பட்டு
நெகிழிய குறைச்சிட்டு நெகிழிய குறைச்சிட்டு இயற்கைக்கு வழிவிட்டு வாழ்வோம் நாம் உருப்பட்டு, வாழ்வோம் நாம் உருப்பட்டு.
நெகிழிய குறைச்சிட்டு வாழ்வோம் நாம் உருப்பட்டு.
அதான் villupattu முடிஞ்சிச்சுல, பிரியாணி எப்பயா?
ஐயா.
சபா, உன்னோட படா பேஜாராக்கிது.
ஆஹா.
நானும் பாக்குறேன், அப்பால இருந்து உட்காந்துக்கினேன், நீ கூவிக்கினே கீரை.
ஆ.
பொறுப்பா ஒரு மெசேஜ் கீது.
ஆ.
இருக்கு.
அதான் பழையன கழிந்து
ஆ.
ஆ
புதியன புகுதல் தான் தமிழர் பண்பாடு.
ம்
ஆ, ஆனா இந்த Plastic என்னும் புதுச கழிச்சிட்டு பிளாஷ்பேக் மாதிரி பழச புகுத்தி
ஆ புதுயுக போகிய தினந்தோறும் கொண்டாடுங்க.
ஆ, இத கடைபிடிச்ச தந்தனத்துவம் கலண்டுகிட்டா ததிங்கனத்துவம்,
கடவுளுக்கு தந்தனத்தம் கலந்து
கடைபிடிச்ச தந்தனத்துவம் கலண்டு கிட்ட தரிங்கனத்துவம்.
தந்தனத்துவம் என்று சொல்லியே நன்றிகள் சொன்னோம்.
ஆமா, நன்றிகள் சொன்னோம்,
ஆமா, நன்றிகள் சொன்னோம்,
மனதார நன்றி சொன்னோம்.
மனதார நன்றி சொன்னோம்.
மனதார நன்றி சொன்னோம்.
நெகிழி தவிர் நெஞ்சம் நிமிர்.